ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சுமதி. பாப்பாவை தூங்க வைக்க போகிறேங்க. தூங்க வச்சுட்டு தாங்க அடுத்தது வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சரிங்களா? தூங்கிட்டாளான்னு பார்க்குறேன். லைட்டாக கண்ணை மூடிக்கிறா. ஆட்டணும் ஒரு அரை மணி நேரம் அது கை ஓய ஆட்டினோம்னா தூங்குவாள். பாப்பா ஒரு வழியாக தூங்க வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரம் ஆட்டி கை வலிக்க தூங்க வச்சுட்டேன். அது டெய்லி ஆட்டுறது தான், தூங்க வச்சாச்சு. அடுத்தடுத்து என்ன வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பாப்பாவை தூங்க வச்சதையும் பார்த்தீங்கன்னா சாமான் கழுவ வந்தாச்சுங்க. ஜாமான் கழுவுறதாங்க பெரிய வேலை, பிடிக்காத வேலை எனக்கு வீட்லேயே. மெயினாக சாப்பாடு செய்கிறது கூட செய்ய சொன்னாங்கன்னா செஞ்சுட்டே இருப்பேன். ஆனால் ஜாமான் கழுவுறது கடுப்பாக இருக்கும். ஒரு வழியாக ஜாமானை கழுவி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பெட்டு க்ளீன் பண்ணணும். பாப்பா கஜ கஜன்னு போட்டு வச்சுருந்தா தலகாணி, பெட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா போர்வை எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு பெட்ஷீட்லாம் மடிச்சாச்சு. அடுத்தது வந்து பாயை சுருட்டி வச்சுருவோம். சுருட்டி ரெண்டு கயிறை கட்டியிருக்கிறேன், அதில் மாட்டியாச்சு. பாப்பாவோட விளையாட்டு ஜாமானெல்லாம் ஓர்சல் பண்ணிவிட்டு கூட்ட ஆரம்பிச்சாச்சு. ரூம் சின்னதாக, அதனால் தப்பிச்சேங்க. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பாப்பா எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் தான் தூங்கியிருப்பா. ஏன்னா கொஞ்சம் அவளுக்கு உடம்பு சரியில்லாதனால சரியாக தூங்க மாட்டேன்றா. நான் கூட்டிகிட்டு இருக்கேன். அவள் தூங்கினானா எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அவள் தூங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி என் கொலுசு சவுண்டு கேட்டாவே எந்திரிச்சிருவாங்க அவள். அதனால் சரின்னு சொல்லி அவளையும் சேர்த்தியாச்சு வேலைக்கு. எனக்கு அவளை ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறா. நான் என்னென்ன பண்ணுறேன்னா அது கூடவே வருவாள். ஒரு வழியாக வீட்டை கூட்டிகிட்டு தள்ளி விட்டாச்சு. பெரிய வேலைங்க பாப்பா வச்சுட்டு செய்கிறது. அப்புறம் என்ன பண்ணுறது, செஞ்சு தான் ஆகணும். தூங்கும்போது செஞ்சுக்கலான்னு பார்த்தா இந்த வாண்டை இன்றைக்கி எந்திரிச்சாச்சு. வாண்டை வச்சுட்டு ஒரு வழியாக கூட்டியாச்சுங்க. பின்னாடியே வரா பாருங்க, விடவே மாட்டா. எங்கெங்கே நான் போகிறேன்னா அங்கங்கே வந்துட்டுருப்பா. ஒரு வழியாக கூட்டி தள்ளி ஓர்சல் பண்ணியாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன என்னோடய வேலைன்னு பார்த்தீங்க. வீட்டு வேலை, ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளோ வேலை செஞ்சுட்டுருக்குறேன்னு உங்களுக்கு எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு காட்டியிருப்பேன். முழுசாக காட்ட முடியல, ஏதோ ஒரு 2-3 வேலையை தான் காட்டியிருப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா அதுலேயே இடையில எந்திரிச்சிட்டா. அவளுக்கு கொஞ்சம் சளி, அவள் தூங்க மாட்டேன்றா, சரியாக தூங்குறதில்ல. எப்படி 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குவா. அப்புறம் இன்னைக்கு என்னன்னு தெரில, 1 மணி நேரம் கூட தூங்கலை, எந்திரிச்சிட்டா. அது போக என்னால் கண்டினியூஸாக எதுவும் செய்ய முடியல.
குழந்தைய வச்சுட்டு செய்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம்தான். லேடிஸோட கஷ்டம்லாம் என்னன்னு கொஞ்சம் ஜென்ஸுகளாக புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு வீட்டில் வந்து மெயினாக ஒய்ஃபுகளை புரிஞ்சுக்கோங்க, அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கோங்க. கத்தாதீங்க, சண்டை போடாதீங்க, மனசை புரிஞ்சுட்டு தயவுசெய்து கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. குழந்தைய பார்த்துக்குங்க, குட்டி குட்டி வேலை செஞ்சு கொடுங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அவ்வளோதான். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. பாய்.
Bye.